ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம். நீளாத்துங்கஸ்தனகிரீதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜநிகலிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். இந்த மார்கழி மாதத்தின் 25வது தினமான இன்று நாம் திருப்பாவையின் 25வது பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து காணவிருக்கிறோம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணன் மாளிகையை தன் தோழிகளுடன் அடைந்த ஆண்டாள் நப்பின்னையை எழுப்பி பின்பு கண்ணனையும் எழுப்பிவிட்டாள். எழுப்பிய கண்ணனை சிம்மாசனத்தில் சிங்கத்தை போல் நடந்து வந்து அமர்ந்து தாங்கள் எதற்காக வந்திருக்கின்றோம் என்பதை கேட்குமாறு கூறினாள். கண்ணனும் வந்து அமருகிறான். அவன் வரும்பொழுது அவனை போற்றி பாடினாள் நேற்றைய தினம். இன்றைய பாசுரத்தில் கண்ணனை பற்றி அவள் சொல்லுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, தேவகியின் மைந்தனாய் சிறைச்சாலையில் பிறந்து அந்த இரவே யசோதையின் இல்லத்தை அடைந்து அவளது மகனாக ஆனால் ஒளிந்து வளர்ந்த கண்ணா, தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் தரிக்கிலானாகி அதை தாங்கிக் கொள்ள முடியாத கம்சன் உனக்கு தீங்கு நினைத்தான்.
அப்படி அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உன்னை அழிக்க வேண்டும், உனக்கு தீங்கு இழைக்க வேண்டும் என்று நினைத்த அந்த நினைப்பை நீ பிழைப்பித்தாய். அதையெல்லாம் தவிடுபொடியாக்கினாய், அவற்றை நிறைவேற முடியாதபடி ஆக்கினாய். அப்படி செய்து அந்த கம்சனின் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெருப்பென்ன என்பதற்கு பதமாக பயத்தில் பயம் ஏற்படுத்தினாய். அப்படி ஏற்படுத்திய நெடுமாலே, உயர்ந்த மாலே, உன்னை அருத்தித்து வந்தோம். உன்னிடம் பிரார்த்தனை செய்து உன்னிடம் பக்தியோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். எதற்காக? நீ பறை தருதியாகில், அந்த பறை என்பதை வேண்டி பறை என்பதை பிரார்த்தித்து நாங்கள் வந்துள்ளோம். அப்படி நீ பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, நீ அப்படி பறையை எங்களுக்கு தருவேயானால் அது திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, நீ அளிக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் திரு தக்கது. திரு என்றால் மகாலட்சுமி. மகாலட்சுமி நமக்கு அளிக்கக்கூடிய செல்வங்களை மகாலட்சுமியின் மூலமாக அளிப்பது நாராயணனே. அப்படி திரு தக்க செல்வமும் சேவகமும், இறைவன் நமக்கு சேவகம் தருவதில்லையே, ஆனால் அவன் நம்மிடம் காட்டும் அன்பு சேவகத்தை போன்றது. அப்படி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, அவற்றை நாங்கள் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் என் பாவாய், நாங்கள் மகிழ்ந்து இந்த பாவை நோன்பை அனுஷ்டிக்க முடியும் கண்ணா. அதற்காகவாவது நீ எங்களிடம் பாவை நோன்பை அனுஷ்டிக்க ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் கண்ணா என்று ஆண்டாள் கண்ணனிடம் கூறும் பாசுரமே இந்த பாசுரம். மீண்டும் அந்த பாசுரத்தை ஒரு முறை பார்ப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த திருப்பாவையின் 30 பாசுரங்களையும் மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு தினமும் நாம் தினமும் பாராயணம் செய்வோம். அப்படி பாராயணம் செய்து கண்ணனின் திருத்தாள்களில் பணிவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.